வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம்ங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 50 சென்ட்டுங்க. பாருங்கள், இதுதான் நல்லா தென்வடல் நீலியே இருக்குதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. பாருங்கள், சுற்றிலுமே தோப்பு, தோட்டத்து வீடுங்க எல்லாம் நிறைஞ்ச ஒரு ஏரியாங்க. நிறைய பேர் எனக்கு கம்மி பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க ஒரு 50 சென்ட்டு. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ் ஆகுங்க. இது பார்த்தீங்கன்னா ரோட்லேருந்து ரொம்ப பக்கங்க. அந்த வண்டி போகுது பாருங்கள், அதுதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து வாய்க்கால் ரோடுங்க. இந்த வாய்க்கால் ரோட்டில் வந்துக்கலாமுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாங்க. நல்லா வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குதுங்க. இந்த பூமியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 15 லட்ச ரூபா கேட்குறாங்க. நிறைய பேர் கம்மி பட்ஜெட்டுக்குள்ளே கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ் ஆகும்னு நினைக்கிறேங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள், 9976956687. நன்றிங்க.